மகர ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படின்னாக்கா, பொதுவாகவே மகர ராசிக்காரங்களுக்கு என்னன்னாக்கா அந்த அரசு சார்ந்த துறையில் எந்த ஒரு ஒத்துழைப்பும் இருக்காது. நீங்கள் ஒரு ஒரு கம்பெனியில் இருக்குன்னா அந்த கம்பெனி ஓனரோடைய ஒத்துழைப்பு, அது உங்களுக்கும் இவங்களுக்கும் ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருக்கும். ஏன்னா அதிகப்படியான பிரச்சனைகளை, வேலை சார்ந்த விஷயத்தில் பிரச்சனைகளை அனுபவிக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசி தான். ஆனால் அதே மாதிரி அந்த பிரச்சனையை எவ்வாறு வெற்றி கொள்வது என்ற அந்த ஆளுமை தன்மையை நீங்கள் வளர்த்து கொண்டீங்கன்னா, அந்த ஆற்றலை வளர்த்து கொண்டீங்கன்னா அந்த மகதே மகர ராசி தான் உச்சத்து திகழக்கூடிய ஒரு ராசியாக இருக்குது. ஸோ அதனால் மகர ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் வந்து ஒரு சினிமா துறையில் ஜொலிக்கணுன்ற ஒரு எண்ணமும் இருக்கும். ஸோ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா, நீங்கள் வாகனத்தில் பயணிக்கும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் என்னக்கா வேலை செய்யக்கூடிய மகர ராசிக்காரங்க இந்த காலத்தை எதிர்பார்த்த ஒத்துழைப்பு என்பது இருக்கும். இந்த காலத்தில் திடீர்னு பார்த்தீங்கன்னா கம்பெனியோட ஓனரோ இல்லை நீங்கள் வேலை செய்யக்கூடிய நிறுவனமோ இல்லை ஏதோ ஒரு அரசியல் சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த தலைமையிலேருந்து ஒரு நெருக்கடிகள் வந்துக்கிட்டே இருக்கும். தலைமை சார்ந்த விஷயத்தில் ஒரு நெருக்கடிகள் வரும், ஒரு அழுத்தம் இருக்கும். ஸோ அதனால் என்னன்னாக்கா ஃப்ரீயாக இந்த காலகட்டத்தில் இருக்க முடியாது. ஏதோ ஒரு நெருக்கடியை கொஞ்சம் சமாளிச்சுட்டு அந்த நெருக்கடிக்கு அப்புறம் ஒரு லாபம் கிடைக்கும். ஒரு நெருக்கடிக்கு அப்புறமா தான் ஒரு லாபம் என்பது இருக்குது. இந்த காலத்தில் திடீர் அதிர்ஷ்டங்கள்லாம் இருக்குது. இந்த என்னன்னாக்கா லாட்டரி டிக்கெட் வாங்கினீங்கன்னா, குறிப்பாக இந்த காலத்தில் ஒன்றாம் நம்பரு ஒன்பதாம் நம்பர் இருக்கக்கூடிய லாட்டரி டிக்கெட் வாங்கினீங்கன்னா கூட இந்த காலகட்டத்தில் அடிக்கும். அதே போல் வாகன பயணத்தில் கவனம் நம்ம சொல்லியிருக்கோம். ஏன்னா வாகனத்தில் போகும்போது என் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்துட்டு இல்லை ஏதோ ஒரு சுற்றுலா வெளியே வந்து நான் ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் நான் பயணிக்க போகிறேன், நான் வந்து இந்த என்ன சொல்லுவாங்களே இந்த ஃபாரஸ்ட்குள்ளே டிரைவிங் போகிறேன் அப்படின்னு சொல்லி வேகமாக போய் எங்கேயாவது வண்டியை முட்டி கீழே விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக என்னென்னாக்கா ஏதாவது ஒரு நீர்நிலைகளில் போய் விடுவீங்க, எல்லாம் ஏரியில் விழுறது இல்லை கிணத்து பக்கத்தில் எங்கேயாவது போகும்போது அந்த இடத்துல வாகன விபத்துக்களை சந்திக்கக்கூடிய, நீங்கள் உங்களுக்கு ஒரு வாகன விபத்து சந்திச்சுன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு அடுத்து ஒரு நீர்நிலைகள் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதனால் வாகனத்தில் பயணிக்கும் போது கவனத்துடன் பயணிக்கணும் மகர ராசிக்காரங்கள். ஏன்னா அதன் மூலியமாக, ஏன்னா ஃப்ரெண்ட்ஸோட ஹாப்பியாக போகும்போது தான் இந்த நிகழ்வு நடக்கும். ஸோ வாகனத்தில் போகும்போது மிகுந்த எச்சரிக்கை. நன்றி.